என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகிக்கும் உனக்கும் இன்று ஒரு மிக கடுமையான போட்டி நடக்கப் போகின்றது. என்ன தெரியுமா என் குழந்தையே, நான் சொல்கின்றேன் உன்னால் என்னை தொட முடியாது என்று. அப்படி அதையும் மீறி என்னை நீ தொட்டுவிட்டாய் என்றால் நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற விஷயம் ஒன்றை நான் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைத்து விடுவேன். நீ என்ன கேட்கிறாயோ, உன் தாயானவள் என்னிடத்தில் என்ன வேண்டும் என்று நிற்கிறாயோ அந்த விஷயத்தை இன்று இரவுக்குள் நிச்சயமாக உன் கைகளில் நான் ஒப்படைத்து விடுவேன். அதுதான் உண்மை. நான் சொன்ன வார்த்தையை ஒருபோதும் மீற மாட்டேன். அதுவும் போட்டியில் நீ வெற்றி பெற்றிருக்கிறாய் அல்லவா? ஏனென்றால் உன் தாயானவள் என்னை தொட்டு வந்து விட்டாய். இன்று என் வார்த்தைகளை கேட்கின்ற முடிவில் நீ இருந்து விட்டாய். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இன்று நான் உனக்கென சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் நான் உன்னை மேன்மைப்படுத்தாமல் செல்ல மாட்டேன். உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உனதாக்கி விடாமல் இங்கிருந்து நிச்சயமாக ஓய மாட்டேன் என்பதுதான் உண்மை. வராகியினுடைய அன்பினை எல்லோராலும் அவ்வளவு எளிதில் பெற்றுவிட முடியாது. வராகி தாயிற்கு மட்டும் என்ன அப்படி ஒரு சிறப்பு என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, நான் காட்டு பன்றியின் ரூபத்தை கொண்டவள். அவ்வளவு எளிதாகவெல்லாம் உனக்குள் வந்து ஒரு விஷயத்தை நான் செய்துவிட முடியாது. ஏனென்றால் பல தடங்கல்களும் பல கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கும் நேரங்களில் நீ எதை பற்றி யோசிக்கிறாயோ, எதை பற்றி சிந்திக்கிறாயோ அதை எல்லாவற்றையுமே நான் உன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக இது உன்னுடைய தவத்தின் பலன் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த வராகியை உன் இல்லத்தில் வைத்து வழிபடுகிறாய். அம்மாவை மனதார நேசிக்கிறாய். தாய்க்கு என்ன வேண்டும் என்று ஓடி ஓடி செய்கிறாய். இப்படி உன்னுடைய பல தவங்களை கடந்த பிறகுதான் இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்றேன். அதனால் தான் அம்மா சொல்கின்றேன், இது நீ சட்டென்று என்னை வணங்கியதால் நடந்த காரியம் அல்ல. உன்னுடைய இத்தனை கால தவத்தின் பலனாக, நீ என் மீது கொண்ட நம்பிக்கையின் பலனாக உனக்கு நடந்தது என்பதுதான் உண்மை. கடந்து வந்த பாதை வழிகளாக இருந்தாலும் கடக்கப் போகும் பாதை வசந்தமாக இருக்கும் என்ற நம்பிக்கை நிச்சயமாக உனக்கு இருக்கிறதல்லவா? வசந்த காலத்தை உனக்கு நான் நிச்சயமாக கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, எப்பொழுதுமே சில சமயங்களில் துன்பம் இருக்க பொழுது, வாழ்க்கையில் வேதனை இருக்கும் பொழுது, நீ தவியாய் தவித்த பொழுது, அருகில் யாரும் இல்லாமல் நீ தனியாக அழும் பொழுது, அழாதே என்று உன் கண்ணீரை துடைத்து விடு என்று சொல்லி எந்த ஒரு கரங்களும் உன் அருகில் இல்லாத பொழுது நீ யாரிடமாவது கொஞ்ச நேரம் பேசிவிடலாமா என்று நீ துடித்து கொண்டிருக்கும் பொழுது, உன்னுடைய குரலுக்கு செவிசாய்க்க யாருமே உன் அருகில் இல்லாத பொழுது, உன்னுடைய கண்ணீரை நீயே துடைத்து கொண்டு உனக்கு நீ மட்டும்தான் இருக்கிறாய் என்று பலமுறை உனக்குள்ளேயே சொல்லி உன்னை நீயே தேற்றிக்கொண்டு எழுந்து நடந்த பொழுதுதான் உன்னுடைய மனதிற்குள் ஒரு கர்வம் தோன்றும். அந்த கர்வம் இந்த தெய்வத்தின் கரங்களை பற்றும். அதுதானே உண்மை. அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? சுற்றி எல்லாமும் இருக்கும் பொழுது நாம் யாரையும் தேடுவதில்லை, எதுவும் நமக்கு வேண்டும் என்று நினைப்பதில்லை, தெய்வத்தை பற்றி யோசிப்பதில்லை. எப்பொழுது சோதனைகளும் வேதனைகளும் தனிமையும் உன்னை பாடாய்படுத்துகிறதோ அப்பொழுது இறுதியாக எதுவுமே உண்மையில்லை, வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதனை புரிந்து கொண்டு தெய்வத்தின் கரத்தை நிச்சயமாக நீ பிடிப்பாய். அதுதானே உண்மை. இப்படித்தான் இங்கு ஒவ்வொருவரினுடைய சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையை மாற்றிக்கொண்டிருக்கின்றது. நமக்கான ஒன்றை நாம் சரியான நேரத்தில் முழுமையாக பெற எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் தடைகளும் தடங்கல்களும் வருவதனால் நம்மால் அதை எதையும் கவனமாக பெற்றுவிட முடியவில்லை என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, யாரும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், எதுவும் நமக்காக இவர்கள் செய்ய வேண்டாம். ஆனால் நீ நினைத்தால் முடியும். நீ நினைத்தால் நிச்சயமாக அதை உன்னால் வெளிக்கொண்டு வர முடியும். ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடியப் போகிறது என்று அர்த்தம். புரிகிறதா உனக்கு அம்மா சொல்வது? பிரச்சனை அப்படியே அமைதியாக இருந்தால் அது முடியாது. பிரச்சனை உச்சத்தை தொட வேண்டும். அப்படி தொடர்ந்தால், அதாவது அமைதியாக இருந்து கொண்டே இருக்கும் பொழுது எங்கே முடியும்? இருவருக்குள்ளும் சண்டைகள் முற்ற வேண்டும். அப்பொழுது அந்த வார்த்தைகளின் உச்சத்தில் பிரச்சனையும் முடிந்துவிடும். பிரச்சனை முற்றுவதை நினைத்து பயப்படக்கூடாது. ஒரு வழியாக அது முடியத்தானே போகிறது என்று நினைத்து நீ தைரியமாக அதனை எதிர்கொள்ள வேண்டும். வலிகள் நிறைந்த வாழ்க்கைதான் நமக்கு விதிக்கப்பட்டது, வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்று நினைக்காமல் இதுவும் வாழ்க்கையின் ஒரு பகுதிதான் என்று நினைத்து நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையானது நமக்கு சொல்கின்ற பாடங்கள் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தாலும் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் தெளிவாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
தெளிவான விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, உன் தாயானவள் எப்பொழுதும் உனக்கான விடியல் பொழுதை வெற்றி பொழுதாக மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுவதனால்தான் என்னை தொடு என்று நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். உனக்கும் எனக்கும் போட்டி என்று சொன்னால் நீ என்னை வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அப்படியாவது நம் தாயானவளிடமிருந்து ஒன்றை பெற்றுவிட மாட்டோமா என்பதுதான். நம் தாயானவளிடமிருந்து நமக்கான விஷயங்களை நாம் பெற்றுக்கொண்டால் நிச்சயமாக அது நமக்கு மிக பெரும் மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனால்தான் இந்த வாழ்க்கையில் நீ எதை தேடி அலைகிறாயோ அதை நான் உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றேன். எந்த விஷயத்தை நீ முழுமையாக பெற வேண்டும் என்று எண்ணுகிறாயோ அதை நான் உனக்கே உனக்கென்று தர நினைக்கின்றேன். அதனால் எதையும் நினைத்து நீ கலங்காதே. என் குழந்தையை, நீ எவ்வளவுக்கெவ்வளவு நல்லவராக இருக்கிறாயோ அந்த அளவிற்கு இந்த மனிதர்களால் நீ காயப்படுத்தப்படுகின்றாய். சிலருக்கு நீ தவறாகத்தான் தெரிகின்றாய். அதற்காகவெல்லாம் வருத்தப்படாதே. பேசுகின்றவர்கள் பேசிவிட்டு போகட்டும். நீ உன்னுடைய பாதையில் சரியாக நடந்து கொண்டிரு. நீ உனக்கான விஷயங்களை சரியாக பெற முயற்சி செய்து கொண்டிரு. அப்படி நீ கவனமாகவும் சரியாகவும் உன் பாதையில் பயணிக்கும் பொழுது இவர்களினுடைய சத்தமும் சரி, இவர்கள் என்ன செய்ய நினைக்கிறார்களோ அதுவும் சரி, ஒன்றுமில்லாமல் காணாமல் போகும் என்பதுதான் உண்மை. எல்லாமும் எங்கோ சென்றுவிடும். ஒரு நொடிப்பொழுதிலும் உன்னால் அவர்கள் உன்னை நெருங்கிவிட முடியாது என்பதனை நிச்சயமாக உணர முடியும். இழந்தது போகட்டும், கிடைப்பது அதைவிட பெரிதாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு சிறிய நம்பிக்கைதான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஒரு சிறிய நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய தருணத்தை ஒருவருக்கு கொடுக்கும். அதனால் எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உன்னுடைய கதை என்பதனை புரிந்து கொண்டு அதை எப்படி வேண்டுமானாலும் மாற்ற முடியும் என்பதனை தெரிந்து கொண்டு நீ நிச்சயமாக சந்தோஷமாக எதையும் எதிர்கொள்ள துணிந்து நில். என் பிள்ளையை, தனிமை உன்னை தவிக்க விடும் பொழுது உனக்குள் வருகின்ற ஒரு தைரியம் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக எங்கோ கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. செய்தவர்களுக்கெல்லாமும் அவரவர்களுக்கும் மனசாட்சி என்ற ஒன்று இருக்கும் பொழுது அதற்கான கேள்விகளுக்கு அவர்களிடமும் பதில் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த விடியல் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே ஒரு உறவு உண்மை என்றால் நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் போதும் அவர்கள் உண்மையான உறவு என்று நாம் தெரிந்து கொள்வதற்கு. புரிதல் சொல்லாமல் இருந்தாலும் மனநிறையை உணரும் ஆழமான ஒரு உணர்வு அவர்களுக்குள் இருக்கும். எதையுமே நாம் சொல்லித்தான் அவர்கள் புரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னுடைய மனநிலைக்குள் என்ன இருக்கின்றது, நீ எந்த எண்ணத்தில் அவர்களோடு பேசுகிறாய் என்பதை அவர்களால் தானாகவே உணர முடியும். இரண்டாவது மரியாதை. எவ்வளவுதான் கருத்து வேறுபாடு இருந்தாலும் மதிப்பு குறையாமல் நடக்கக்கூடிய ஒரு பண்பு அவர்களுக்குள் நிச்சயமாக இருக்கும். மூன்றாவது நம்பிக்கை. சந்தேகம் இல்லாமல் எந்த சூழலிலும் துணையாக நிற்கக்கூடிய ஒரு மனது அவர்களுக்குள் இருக்கும். என்ன நடந்தாலும் நம்பிக்கை ஒன்றே காக்கும் இந்த உறவுகளுக்குள். நான்காவது நேர்மை. எப்பொழுதுமே பொய்களை தவிர்த்து கசப்பான உண்மையையும் இந்த வாழ்க்கையில் சொல்லக்கூடிய துணிவு, அதாவது எதிலுமே நேர்மையாக இருக்க வேண்டும். ஐந்தாவதாக ஆதரவு. வெற்றியில் மகிழ்ந்து தோல்வியில் கைபிடித்து நிற்பார்கள். அதுதான் உண்மையான உறவு. நீ வெற்றி பெறும் பொழுது அவர்களும் சேர்ந்து மகிழ்ச்சி அடைவார்கள். நீ தோல்வியுற்றால் அவர்களும் சேர்ந்து உனக்காக கை கொடுத்து அதிலிருந்து மீண்டு வர உனக்கு உதவி செய்வார்கள் என்பதுதான் உண்மை. ஆறாவதாக என் குழந்தையே, பொறுமை. தவறுகளை பெரிதாக்காமல் திருத்த வழிகாட்டக்கூடிய ஒரு அமைதி. அடுத்தது உண்மையான ஒரு அக்கறை. தேவைப்படும் போது மட்டுமல்ல, எப்பொழுதுமே நம்மை நினைவில் வைத்திருக்கக்கூடிய ஒரு மனது. என்ன நடந்தாலும் நம்மை பற்றியே யோசிக்கக்கூடிய ஒரு மனது. எட்டாவதாக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனது. குறைபாடுகளுடன் கூட உறவை காப்பாற்றும் பண்பு. குறைபாடுகள் இருக்கிறது என்பதற்காக இந்த உறவுகளை ஒதுக்கி விடாமல் அவர்களின் மீது உண்மையான அன்பை காட்டிக் கொண்டிருக்கும். இதுவெல்லாமும் அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. இது போன்ற உறவுகள் எல்லாமும் யாருக்கும் அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கையில் நிலைத்து விடுவதில்லை. ஆனால் உனக்கு நடக்கிறது எனும் பொழுது இதனை எல்லாமும் நீ தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் இந்த விஷயங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரங்கள் உனக்கான அத்தனை நிலையான விஷயங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான ஒவ்வொரு நிலைகளுக்கும் நீ எப்பொழுதும் உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு.
தெய்வம் நம்மை காக்கும் பொருட்டு எல்லா விஷயங்களையும் நமக்கென செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கை கொடுத்து உதவுவேன். நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை நிலைத்திருக்கச் செய்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எல்லாம் பற்றி யோசித்து கொண்டிருக்க இங்கு நேரமில்லை. இனி என்ன நடக்கப் போகிறது என்பதில் நாம் கவனமாக இருந்து விட்டால் அது போதும். இனிமேல் நாம் செய்யக்கூடிய விஷயங்களை நாம் தனித்து நின்று சரியாக முடிவெடுத்து விட்டால் அது போதும். தேவையான ஒவ்வொன்றையும் தெளிவாக நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த காலங்களில் இனி உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியென புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்ற ஒரு அக்கறையில்தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இத்தனை காலமும் முடிந்ததையே நினைத்து வருந்தாதே. இனி நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். தினமும் அதிகாலையில் கண் விழித்ததும் நேர்மறையான சுபமான எண்ணங்களை உன்னுடைய மனதிற்குள் நீ நிறுத்து. இதனால் தினமும் ஆச்சரியமிக்க பல நல்ல விஷயங்கள் நடக்கும். யாரும் யாருக்கும் துரோகத்தை செய்து தன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக ஒருபோதும் வாழ்ந்துவிட முடியாது. அந்த துரோகம் அவர்களை நிச்சயமாக கொல்லும் என்பதனை மறந்து விடாதே. ஏமாற்றி சொத்து சேர்த்து வைத்து விடலாம், ஆனால் அதை அனுபவிக்க வேண்டும் என்ற அவர்களினுடைய ஆயுளை ஒருபோதும் அதிகரித்து விட முடியாது. எந்த நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்காத சிலரை சம்பாதித்து வை. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அழகாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த படைப்பிலேயே பிரம்மாண்டமான படைப்பு என்ன தெரியுமா? ஒருவரினுடைய மனதுதான். மனதை அழகுபடுத்தினால் இந்த வாழ்க்கை அழகாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தக்கூடிய மனிதர்களோடு நீ பழகு. முடியாது என்று சொல்லி உன்னை ஒரு காரியத்தை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துகின்ற மனிதர்களோடு ஒருபோதும் உறவாடி கொண்டிருக்காதே. ஒரு நாள் நீ வருத்தப்படுவாய். ஆனால் அப்பொழுது நீ இழந்தது எதுவுமே உனக்கு திரும்ப வராது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் நாம் யார் நீ விளைகின்ற பொழுதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றிச் செல்கிறார்களோ அந்த மனிதர்களோடு நீ பழக வேண்டும் என்பதனை மறக்காதே. நல்லதுதான் நடக்கும் உனக்கு என்றும் என்றென்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான தேவைகளை எல்லாமும் அது எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருக்கும் இந்த காலங்களில் நிச்சயமாக உன்னால் நிலையான பல விஷயங்களை சரியாக பெற்றுவிட முடியும். அதற்கான காலமும் சூழ்நிலையும் திறமையும் உனக்குள் இருக்கிறது என்பதனால்தான் நான் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வராகி சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாமும் நீ கவனமாக தெரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. அத்தனை விஷயங்களிலும் உனக்கு தெளிவு பிறக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. நல்ல நேரம் ஒருவருக்கு இந்த வாழ்க்கை சரியாக அமைத்து கொடுக்கும் பொழுது அதனை நாம் கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை, நமக்கெங்கே நல்லது நடக்கப் போகிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களே ஆனால் வரக்கூடிய நல்ல விஷயம் கூட விட்டு விலகி ஓடிவிடும். அதாவது நம்மை தேடி வரக்கூடிய எல்லாவற்றையும் நாம் கவனமாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும். நம்மை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் முழுமையான புரிதலில் கொண்டு நல்லபடியாக வழிநடத்த வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வத்தின் அன்பு ஒன்றே போதும் என்று நினைக்கும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையும் உனக்கான தெளிவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கான ஒவ்வொன்றிலும் நான் உன்னை மெருகேற்றி கொண்டிருப்பேன். உனக்கான இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை நான் நல்லபடியாக கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருப்பேன். இவை என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் யோசித்து கொண்டு இனி கலங்கிக் கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களினால் இந்த வாழ்க்கையை ஆழமானதாக மாற்ற நீ தயாராகிவிடு. உனக்கு நடக்கும் இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையை முழுமையாக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ தயாராகிவிடு. என்ன நடந்தாலும் சரி, நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எதுவும் மாறும் என்பதுதான் உண்மை. நீ நினைத்தால் எந்த விஷயத்திலும் நீ ஆசைப்படுகின்ற ஒன்று உன் கைகளில் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. இதனை எல்லாம் பெற்றுக்கொள்ள எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ தயங்கி விடாதே. உனக்காக என்றும் நான் சொல்லும் இந்த வார்த்தைகள் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது என்ற ஒரு நல்ல எண்ணத்தில்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்து காத்திருக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையும் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதையே உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது நீ எல்லாவற்றிலும் உனக்கான தேவைகளை நடத்தி கொண்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக கடந்து வர வேண்டும் என்பதனையும் நீ மறந்து விடாதே.
நல்லதே நடக்கட்டும். இனி எப்பொழுதும் நீ விரும்பியபடி உனக்கான நேரங்கள் அத்தனையும் உன்னை முழுமைப்படுத்தட்டும். சரியாகவே இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டுகிறாய் என்பதுதான் உண்மை. சரியான நிலையில் எதையும் நீ எதிர்கொள்கிறாய் என்பதுதான் உண்மை. முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் இல்லை. நினைத்தால் அத்தனையும் நல்லபடியாகவே முடியும் என்பதுதான் உண்மை. நீ நினைத்தால் எல்லா விஷயங்களும் உனக்கான தேவைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அதனை நீ புரிந்து கொண்டு வாழத் தொடங்கு. உன்னால் எல்லாமும் நல்லபடியாக நடப்பதை இனி கண்கூடாக காண முடியும். இந்த வராகியானவள் உன்னோடு நிற்கும் இந்த நேரங்களையும் நிச்சயமாக உன் வசமாக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கும் இடங்களில் நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை நாம் நிச்சயமாக சரியாக உணரும் போது நமக்கு நடப்பது எல்லாமும் சரியாக நடப்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். எதிலுமே நம்முடைய கவனத்தை சிதறவிடக்கூடாது. எந்த இடத்திலும் நம்முடைய எண்ணங்களை நாம் தொலைக்கக்கூடாது. இனி நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும். நடக்கும் விஷயங்களில் உனக்கு நிச்சயமாக நம்பிக்கை பிறக்கும் என்பதனை நீ மறக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் இனி உனக்கு வெற்றி என்பதும் உறுதி என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். காலத்தின் கட்டாயம் இவை எல்லாமுமே உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.